ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்.
එයා කියනවානේ හමුදාව විසින් ඝාතනය කරපු අහිංසක සිවිල් වැසියන් තුන්සියයත් හාරසියයත් අතර ප්‍රමාණය.
யாழ்ப்பாணத்தில் மூன்றாவது நாளாகவும் செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி கேட்டு அணையா விளக்கு போராட்டம் இடம்பெறுகிறது. ஐநா ஆணையாளரிடம் கையளிப்பதற்காக கையெழுத்திடப்படுகிறது. சற்று முன்னர் ஐநா ஆணையாளர் இங்கு வருகை தந்திருக்கின்றார்.
ஊருமற்று பேருமற்று உப்புத்தரைக்குள் உறங்கும் உறவுகளுக்காக பாடுகிறோம். கேட்க யாருமற்று புதைகுழிக்குள் போனவருக்காக இசை பாடல் ஒன்றை நாங்கள் பாடுகிறோம். செம்மணி நீரெழுந்தோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு. அந்த வெண்புற பாடலை தந்தவர் வீட்டிலும் வேதனை பாடலை தூவிவிடு. செம்மணி நீரெழுந்தோலமிடும் சின்ன சிட்டுக்குருவியே கூவியழு. அந்த வெண்புற பாடலை தந்தவர் வீட்டிலும் வேதனை பாடலை தூவிவிடு.
ஈழத்தமிழர்களின் மன்னிக்க முடியாத படுகொலைகள் என்றும் தமிழர் மக்களின் வாடாத வடுக்களாகவே இருந்து வருகின்றன. செம்மணியிலே கொலை செய்யப்பட்டும் உயிருடனும் புதைக்கப்பட்ட tamil மக்கள் என்றும் அவரது உறவுகள் கண்ணீர் வடித்தவாறு இருக்கின்றார்கள். இன்று வரை எந்த நீதியும் கிடைக்கவில்லை. ஐநா சபையும் கைவிரித்ததாகவே காணப்படுகின்றது. இன்று ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர்களாவது இதனை கரிசனை கொண்டு இந்த tamil மக்களின் செம்மணி படுகொலை செய்யப்பட்டு நிலத்திலே இன்று புதைக்கப்பட்டு அவர்கள் எலும்புக்கூடுகள் ஒவ்வொன்றாக மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
என்று tamil மக்கள் படும் இன்னல்களில் இது ஒரு மறக்க முடியாத நாளாகவே இந்த செம்மணி படுகொலை காணப்படுகின்றது. கிருசாந்தி பாடசாலை மாணவி கிருசாந்தி கொலை செய்யப்பட்டு சாட்சி ஆதாரங்களுடன் இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அடைக்கப்பட்டதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச குடும்பம் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கி அவ்விராணுவத்தினர் கொலையாளிகளை விடுதலை செய்தார்கள். இராணுவ சிப்பாய்கள் நேரடியாக இந்த படுகொலை செய்யப்பட்ட எமது tamil உறவுகளை தாட்டவர்கள் நேரடியாக சாட்சியம் அளித்திருக்கின்றார்கள். இவ்வாறு அளித்திருந்தும் என்றும் பாராமுகமாகவே இந்த கொலைகள் காணப்படுகின்றன. எனவே இந்த கொலைகளை, இந்த படுகொலைகள், செம்மணி படுகொலைகளை வலியுறுத்தி இன்று tamil மக்கள் இங்கே ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். ஒன்று திரண்டுன்ற மகஜர் ஒன்றினையும் மனித உரிமைகள் சர்வதேச விசாரணை கோரி மனித உரிமைகள் ஆணைக்குழுக்கு கையளிக்க இருக்கின்றார்கள்.
ක්‍රිෂාන්ත් කුමාරස්වාමී කවුද සමුදූෂණයට ලක් කරලා ඝාතනය කරන්නේ? ඊට පස්සේ ප්‍රකාශයක් දෙනවා ලාන්ස් කෝප්‍රල් රාජපක්ෂ. එයා කියනවානේ හමුදාව විසින් ඝාතනය කරපු අහිංසක සිවිල් වැසියන් තුන්සියයත් හාරසියයත් අතර ප්‍රමාණයක් මේ බිමේ වල දාලා තියෙනවා කියලා. එහෙම වල දාලා තියෙනවා නම් දැන් මේ මිනි වලට මොකද උනේ? ඒවා ගොඩ ගන්න, ඒවා අපරාධකරුවන්ට දඬුවම් දෙන්න ආණ්ඩුව අරගෙන තියෙන පියවර මොනවද? ඒවා තමයි අපි මෙතන ඉල්ලන්නේ.
வருகின்ற கவனஈர்ப்பு போராட்டம் தற்பொழுது உணர்வுபூர்வமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில மணித்துளிகளில் அகவணக்கத்துடன் இந்த நிகழ்வு ஆரம்பமாகி தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று தயவு செய்து இந்த போராட்டமானது மக்களால் மக்களுக்கு செய்யப்படுகின்ற போராட்டம். எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்களாக உணர்ந்து வாகன வாகனங்களை அதற்குரிய தரிப்பிடங்களை நிறுத்தி இந்த கொட்டகையிலிருந்து நடந்து வீதியில் செல்கின்றவர்களுக்கு எந்தவித போக்குவரத்து இடையூறுகளும் இல்லாது இந்த கவனஈர்ப்பு பேரணியை தொடர்ந்து முன் செல்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னாரம்மா. சின்ன சின்ன ஆசைகளை கண்ணி சுமந்தோடி வந்து செம்மணியில் புதைந்ததேனம்மா. இந்த வண்ண வண்ண கனவுகளை வாசலிலே புதைத்து விட்டு வாக்களிக்க சொன்னாரம்மா. தாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா. அந்த வாய்கள் திறந்தவரும் போது யாரருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை சாரம்மா. நாய் கதற தாய் கதற நம்பி வந்த பேய் குதற நள்ளிரவில் நடந்ததென்னம்மா. அந்த வாய்கள் திறந்தவரும் போது யாரருகில் இருந்ததென்று சொல்லும் வாய்கள் இல்லை சாரம்மா. வானப்பெருவெளியில் எங்கள் கோலக்குரல் தமிழன் என்ற காரணத்தால் தொடர்வதேனம்மா. இது ஆள வந்தோர் அமைதி புறா ஆனவென உலகம் நம்பும் காலம் வரை நீளும் காலம்மா. காலப்பெருவெளியில் எங்கள் கோலக்குரல் தமிழன் என்ற காரணத்தால் தொடர்வதேனம்மா. இது ஆள வந்தோர் அமைதி புறா ஆனவென உலகம் நம்பும் காலம் வரை நீளும் காலம்மா. காலம் வரை நீளும் காலம்மா.